Hi hello friends, welcome to Cineliker. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, தமிழ் சினிமா பிரபலங்களோட சம்பளத்தை பற்றி தான். படத்தோட கலெக்ஷனை வச்சு தான் அந்த படத்தோட ஆர்டிஸ்ட்டுகளுக்கு சம்பளம் முடிவாகுது. படத்தோட கலெக்ஷனுக்கு முக்கிய காரணம் அந்த படத்தோட ஹீரோவும் அவரோட ரசிகர்களும் தான். அதனால தான் ஹீரோக்களுக்கு படத்தோட கலெக்ஷன்ஸில் அதிக பகுதி சம்பளமாக கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முந்தின படத்தோட கலெக்ஷனை வச்சு தான் அடுத்த படத்தோட சம்பளத்தை முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக director, music director and heroine இவங்க சம்பளமும் முந்தின படங்களை வச்சு தான் வருது. அதே மாதிரி படத்தோட பட்ஜெட்டை பொறுத்தும் இவங்க சம்பளத்தை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது தலைவர் சூப்பர் ஸ்டார் தான். இவரோட கடைசியாக ரிலீஸ் ஆன ஜெயிலர் படம் பயங்கரமாக கலெக்ஷன் எடுத்து பல ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ணியிருக்கு. அதோட சக்ஸஸ்க்கு அப்புறமா இவரோட சம்பளம் 210 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தளபதி. இவர் இப்போ பேக் டு பேக் சக்ஸஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு பட கலெக்ஷனும் பயங்கரமாக கூடிட்டு இருக்கு. கடைசியாக ரிலீஸ் ஆன லியோவோட சக்ஸஸ்க்கு பிறகு இவரோட சம்பளம் 200 கோடியாக உயர்ந்திருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது உலகநாயகன். இவர் பொதுவாகவே வித்தியாசமான கதைக்களங்களில் நடிப்பார். அதே மாதிரி தான் இப்போ விக்ரம் படம் மூலியமாக எல்சியூவை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்காரு. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதும் இவர் தான். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்லேயும் வந்து கலக்கிட்டு இருக்காரு. இப்போ இவரோட சம்பளம் 150 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹீரோ பற்றி சொல்லணும்னா, மற்ற ஹீரோக்காச்சும் பட ரிலீஸ் மட்டும்தான் மாசு. ஆனால் இவருக்கு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டே மாசு தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம தலை தான். இவரோட துணிவு பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு அப்புறம் இவரோட சம்பளம் 110 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம ரோலெக்ஸ், அதான் நம்ம சூர்யா. இவரோட சம்பளம் 70 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா சியான் விக்ரம். மற்ற ஹீரோலாம் கெட்டப் சேஞ்ச்னா மேனரிசம் சேஞ்ச் மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இவர் மட்டும்தான் பாடி பில்டப் பண்ணுறது, வெயிட் லாஸ் ஆர் கெயின் பண்ணுறதுங்கிறது மாதிரி அவரையே மாற்றிப்பார். இவரோட சம்பளம் 70 கோடி. அடுத்து நாம் பார்க்க போகிறவரை பற்றி சொல்லணும்னா, ஹீரோனாலே வாட்ட சாட்டமாக தான் இருக்கணுங்கிற கான்செப்டை உடைச்சி ஒல்லியாக இருந்தாலும் ஹீரோவாக முடியும்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணது இவர் தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம தனுஷ். இவரோட சம்பளம் 40 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறவரை பற்றி சொல்லணும்னா, மற்ற ஹீரோக்கு படங்கள் மட்டும்தான் ட்ரெண்ட் ஆகும். ஆனால் இவர் பேசினாவே ட்ரெண்ட் ஆகும். அவர் தான் நம்ம எஸ்டிஆர். இவரோட சம்பளம் 35 கோடி. அடுத்து நாம் பார்க்க போகிற ஹீரோ பற்றி சொல்லணும்னா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கிட்ஸை அட்ராக்ட் பண்ண ஹீரோனே சொல்லலாம். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சிவகார்த்திகேயன். இவரோட சம்பளம் 35 கோடி.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹீரோ பற்றி சொல்லணும்னா, ஜென்ரலாக ஃபார்முலா பேஸ்டு மூவிஸ் நடிக்கிற ஹீரோஸ் மத்தியில் தனக்குன்னு ஒரு ஃபார்முலாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கதையை செலக்ட் பண்ணுற ஹீரோ தான் நம்ம விஜய் சேதுபதி. இவரோட சம்பளம் 25 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கார்த்தி. இவரோட சம்பளம் 35 கோடி. அடுத்ததாக ஜெயம் ரவி, விஷால், ராகவா லாரன்ஸ், விஜய் ஆண்டனி இவங்க எல்லாம் 10லேருந்து 15 கோடி சம்பளம் வாங்குறாங்க. இப்போ நாம் ஹீரோஸ் பற்றி பார்த்துட்டோம். ஹீரோஸ்க்கு அடுத்தபடியாக அவங்க முந்தின படத்தோட சக்ஸஸை வச்சு அவங்க சம்பளம் முடிவாகிறது டேரக்டர்ஸ்க்கு தான். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தமிழ் சினிமாவில் யூனிவர்ஸ் கான்செப்டை கொண்டு வந்த நம்ம எல்சியூ டைரக்டர் லோகேஷ் கனகராஜ். இவரோட சம்பளம் 20 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம தலைவரை வச்சு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த நம்ம நெல்சன் தான். இவரோட சம்பளம் 15 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிற டைரக்டர் பற்றி சொல்லணுன்னா, தமிழ் சினிமாவில் பொதுவாக கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். இதில் ஹிந்தி சினிமாவுக்கு தனியாக ஒரு மார்க்கெட் இருக்குது. அதில் தமிழ் பட டைரக்டராக ஹிந்தி சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கான் வச்சு பேன் இந்தியா மூவி எடுத்து ஹிட் கொடுத்த நம்ம அட்லி. இவரோட சம்பளம் 30 கோடி. அடுத்து முன்னணி டைரக்டர்ஸான வெற்றிமாறன், ப. ரஞ்சித், சங்கர், மணிரத்னம் அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் இவங்க எல்லாம் 15லேருந்து 25 கோடிக்குள்ள சம்பளம் வாங்குறாங்க. டைரக்டருக்கு அடுத்தபடியாக அதிக சம்பளம் வாங்குறது மியூசிக் டைரக்டர் தான். இவங்களோட சம்பளம் அவங்களோட ஆல்பம் கலெக்ஷனை பொறுத்து அமையுது. இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் அதிகம் சம்பளம் வாங்குற மியூசிக் டைரக்டர்னு பார்த்தா அது நம்ம அனிருத் தான். ரீசண்டாக ரிலீஸ் ஆன எல்லா பெரிய படத்துக்கும் இவர் தான் மியூசிக் போட்டிருக்காரு. அவரோட சம்பளம் 10 கோடி. அடுத்து நாம் பார்க்க போகிறது நம்ம ஆஸ்கார் நாயகன் AR Rahman. அவரோட சம்பளம் 8லேருந்து 10 கோடி. அடுத்ததா யுவன், ஜிவி பிரகாஷ், சந்தோஷ் நாராயணன் இவங்க எல்லாம் 3லேருந்து 5 கோடி சம்பளம் வாங்குறாங்க. ஹீரோஸ் பற்றி பார்த்துட்டு Heroines பற்றி எப்படி பார்க்காம இருக்கிறது? ஹீரோயின்ஸில் அதிக சம்பளம் வாங்குறதுல முதல் இடத்துல இருக்கிறது நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான். இவங்க சம்பளம் 12 கோடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம குந்தவை, அதான் நம்ம த்ரிஷா. இவங்க சம்பளம் 5 கோடி. அடுத்ததா சமந்தா, ராஷ்மிகா மந்தனா, பூஜா ஹெக்டே, டாப்ஸி, சாய் பல்லவி, தமன்னா இவங்க எல்லாம் 3லேருந்து 5 கோடி வாங்குறாங்க. அடுத்ததா காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், கீர்த்தி சுரேஷ் இவங்க எல்லாம் 1.5லேருந்து 3 கோடி சம்பளம் வாங்குறாங்க.
அடுத்தபடியாக படத்தில் முக்கியமான ரோல் காமெடியன்ஸ் தான். இதில் வடிவேலுவும் யோகி பாபுவும் 2லேருந்து 5 கோடி சம்பளம் வாங்குறாங்க. மற்ற காமெடியன்ஸ்லாம் 50 லட்சத்துலேருந்து 2 கோடி வாங்குறாங்க. இதோட எங்கள் லிஸ்ட் முடிஞ்சு. இதில் சம்பளம் எதுவும் தப்பாக சொல்லியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி வேறு யாரையும் மிஸ் பண்ணியிருந்தோம்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.